ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 11/8/2025 ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 988. ஆனால் நம்ம கொடுத்த போர்டு கெஸிங்கில் பார்த்தீங்கன்னா பி போர்டு மட்டும் தான் நம்மளுக்கு 8 பாஸு. மற்றபடி பார்த்தீங்கன்னா எந்த நம்பரும் நம்மளுக்கு செட் ஆகலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபிலலாம் பார்த்தீங்கன்னா 08 58 இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஏன்னா நேற்று பார்த்தீங்கன்னா 995ன்னு அடிச்சு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 9 வச்சுட்டாங்க. நேற்று ஏ போர்டு 9 வச்சுட்டாங்க, இன்றைக்கி 9 ஏ போர்டு வச்சுட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு டோட்டலாக வந்து மிஸ் ஆயிருச்சு. பி போர்டு மட்டும் தான் நமக்கு ஒரு சூப்பரான வெற்றி. மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்ம 86 80 கொடுத்துருக்கோம். அதில் எல்லாம் மிஸ் ஆயிடுச்சு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கவலைப்படாதீங்க. நம்ம கூடிய சீக்கிரம் ஃபுல் வெற்றியை கண்டிப்பாக வந்து எடுப்போம் வெற்றி. அது வரைக்கும் நம்ம சேனலை ரெகுலராக பார்த்துட்டு வாங்க. இப்போ நம்ம நாளையோட கெஸிங்கை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Kerala lottery 12/8/2025 Vennila new guessing. நம்ம சேனல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கேஎல்டிஎல் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா 91 50 77 97 12 இந்த ஒரு நம்பர் மீன் ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா அப்போ தான் உங்கள் சேட் அனுப்பிச்சுடுவாங்க. அந்த சேட்டில் பார்த்தீங்கன்னா ரேட் இருக்கும். இந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனல் பேர் சொன்னீங்கன்னா 3D 40 உங்களுக்கு ஆஃபர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 6 4, பி போர்டு 1 0, சி போர்டு பார்த்தீங்கன்னா 7 9. இதுதான் எடுத்திருக்கோம். இது உங்களுக்கு போர்டு கெஸிங்காக இருந்தால் தாராளமாக அப்ளை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். நம்ம சேனலை ரெகுலராக பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன கொடுக்குறோம் எல்லாம் இது பண்ணுறோம் உங்களுக்கு தெரிய வரும். அதனால் ரெகுலராக நீங்கள் பார்க்குற நண்பர்களுக்கு தான் தெரியும். அதே மாதிரி லைக் பண்ணிட்டு பாருங்கள் நண்பா. நிறைய பேர் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. வெற்றி இருந்தால் மட்டும் தான் லைக் பண்ணுறீங்க, வெற்றி இல்லைன்னா லைக் பண்ண மாட்டீங்க. அது ஏன்னான்னு தெரில. வெற்றி மட்டும் கொடுத்தா மட்டும் லைக் பண்ணிடுறீங்க. வெற்றி கொடுக்கலன்னா லைக் ரொம்ப கம்மியாயிருது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ வின்னிங் கொடுத்துருக்கோம் உங்களுக்கும் தெரியும். புதுசாக வந்திருக்கவங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரில. நண்பர்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் வந்து அதனால தான் சொல்கிறேன், லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஏபி பார்த்தீங்கன்னா 61 60 41 40, பிசி 17 19 09 07, ஏசி 67 69 17 47 49. இதுதான் கொடுத்துருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க. 3D பார்த்தீங்கன்னா 6 17 6 19 6 09 6 07. அதே நாலு காலத்தில் பார்த்தீங்கன்னா 4 17 4 19 4 09 407. கண்டிப்பாக இந்த நம்பருக்குள்ளே தான் நாளைக்கு வரும். வெற்றி பார்த்துக்கோங்க. ஆள் போர்டு பார்த்தீங்கன்னா 9 7 இல்லாமல் ஆட்டம் இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைய பொழுது ஒரு வெற்றியோடு மட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.